ஆட்டு கூட்டங்களை அண்டும் புலிகளை ஓட்டியே ஊது குழல் கோனே, ஓட்டியே ஊது குழல். மட்டி குணமுள்ள மாரீச்ச நாய்களை கட்டி வைத்தூது குழல் கோனே, கட்டி வைத்தூது குழல். கட்டாத நாயெல்லாம் காதலுக்கெப்போதும் கிட்டாவென்றூது குழல் கோனே.
இப்போ நீங்கள் எல்லாம் காலில் வந்து வந்தாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க, நீங்கள் ஏன் வரல? அதான் தைரியம். எனக்கு பிடிக்கல வானா, தப்பு கிடையாது. ஒவ்வொரு இடத்துக்கு போனால் எல்லாம் எனக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
இப்படியே கேட்கணும். காலில் வந்து வந்தீங்களா? என்னங்க வந்தீங்களா? ஏன் பண்ணல?
அது வேற வாய், இது நார வாய்.
ஆனால் தான் நாங்கள் போனீங்க. இப்போ உங்களுக்கு நான் என்ன சொல்லித்தரேன்னா, இதுவும் கூட உங்களுக்கு அறியாம தான். என்னை பர்சனலாக தான் மீட் பண்ணி ஆகணும் நீங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிச்சே, பதில் இல்லை. அப்புறமா கேள்வியே வேணாம். அங்கே தான் நீங்கள் கேட்கணும் அந்த கேள்வியை. உங்களுக்கு எல்லாருக்கும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு உங்கள் பிரச்சனைக்கு சொல்யூஷனே எங்கே தான், தனியாக கேட்கறது தான். புரிஞ்சுது? அதை தான் முதலே சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு. நீங்கள் இப்போ தான் இங்கே
ஐயா ஐயா, அந்த பொண்ணை ஜாயிண்ட் அடிக்க பாக்குறாரு ஐயா.
ஐயோ, ட்ரீம் சாங் உள்ள போயிட போறாங்கப்பா, சீக்கிரம் வாப்பா.
என்னை பர்சனலாக தான் மீட் பண்ணி ஆகணும் நீங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிச்சே, பதில் இல்லை. அப்புறமா கேள்வியே வேணாம். அங்கே தான் நீங்கள் கேட்கணும்.
மாசம் வச்சிருந்தா முழுகாம ஆக்கிற, அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? அதுக்கு பிளான் பண்ற நீ? எப்ப பார்த்தாலும் குளிக்கிறத படம் பிடிக்கணும், இல்ல வேலைக்காரியை கடத்தி கொண்டு 3 மாசம் வச்சிருக்கணும்.
பர்சனலாக தான் மீட் பண்ணி ஆகணும் நீங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிச்சே, பதில் இல்லை. அப்புறமா கேள்வியே வேணாம்.
செயல்.
அங்கே தான் நீங்கள் கேட்கணும்.
பெண்ணே, என் காலடிகள் குப்பைகள் குவிந்து கிடக்கின்றன. என் அருகில் வந்து நன்றாக குனிந்து பெருக்குவாயாக.
இந்த தொடப்பக்கட்டையால அந்த ஆளை பெருக்கு, ஒரே குப்பையா கிடக்கு மனசு.
பெண்ணே, இங்கே துஷ்டர்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது. அப்பால வந்து பெருக்கு. எல்லாம் கல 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 கல.
இந்தாம்மா, அந்த ஆள் பின்னாடி போனீங்கன்னா உன்ன குப்பையாக்கிடுவான், போ உள்ள.
போடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம், எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம்.
என்னம்மா பெரிய இங்கிலீஷ்? அம்மாவுக்கு மதரு, அப்பாவுக்கு பதரு. எஸ்னா ஆமா, நோனா இல்ல. ஐ நோனா எல்லாம் தெரியும். எதுவும் தெரியலன்னு வச்சுக்க, ஒரு கத்து கத்திரு.
மூணாவது ஆதாரம் வேலை செய்யுது. பொண்டாட்டிக்கிட்டே போய் ஜெட்டி அவரு பாவாடை கைட்டு அதெல்லாம் சொன்னாக்கா அப்போ மூலாதாரம் வேலை செய்யுது.
சொல்லுவாங்கல்ல, சுகானந்தா ஹரே ஹரே, சுகானந்தா ஹரே ஹரே ஹரே, அது நான் தான்.
யோ, நீ எல்லாம் ஒரு சாமியாராயா? போயும் போயும் உன்னை போய் குருவா நினைச்ச பாரு. ச்சே!
கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட.
சாமியாருக்கு செக்ஸ் கேக்குதா? உனக்கு வெக்கமா இல்ல?
இல்ல, பழகிருச்சுமா.
பிசிக்கலா என்கிட்ட எப்படி கேட்டீங்க? இப்ப கேட்க முடியுன்றதுனால கேக்குறீங்க. உங்களால கொடுக்க முடிஞ்சது என்ன? எனக்கு எனக்கு எதுக்கு ஒண்ணு கொடுக்கணும்ல. நீங்க என்ன கொடுத்தீங்க? நீங்க கத்துக்கினீங்களே, என்ன கொடுத்துட்டு கத்துக்கினீங்க?
நீ யார்? நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி.
என் குரு எனக்கு என்ன கத்து கொடுத்தாருன்னா செக்ஸ் கத்து கொடுத்தாரு. என் குரு என்ன கத்து கொடுத்தாரு? எனக்கு செக்ஸ் கொடுத்தாரு. சிவ வாக்கியம் என்ன சொல்லி கொடுத்தது அப்படின்னா எனக்கு செக்ஸ் எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுத்தது.
என்னடே அவன் இன்னும் திருந்தல மாமா. டெய்லி ஒரு முகூர்த்தம் முகூர்த்தம் அலையறான். அவன் கல்யாணத்துக்கு.
தோழர்களே, இந்த வீடியோ யாரோட மனதையும் புண்படுத்துறது நோக்கமில்ல, பாத்துக்குங்க. அதையும் மீறி எந்த டோலரோடைய மனதாவது புண்பட்டா அதுக்கு கம்பெனி பொறுப்பு இல்ல.